வணக்கம் ஜோதிட நண்பர்களே, இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, 11ஆம் இடத்தில் சூரியன் இருந்தால் ஏற்படும் நன்மைகள் மற்றும் தீமைகள் என்னென்ன அப்படின்றத பார்க்க போகிறோம். ஏற்கனவே லக்னத்திலிருந்து 10ஆம் வீடு வரை சூரியன் இருப்பதால் ஏற்படும் பலன்களை பற்றி தனித்தனி வீடியோவாக போட்டிருக்கேன். ஸோ அதை பார்க்காதவங்க பார்த்துருங்க. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை லைக் பண்ணி பாருங்கள், சரிங்களா? பொதுவாக 11ஆம் இடத்துல சூரியன் இருப்பவர்களுக்கு தீர்க்க ஆயுள் அப்படின்னு வந்து சொல்லிட முடியும். அது ஏன் அப்படின்னா, இந்த இடத்துல இருக்கிற சூரியன் நல்ல உடல் நிலையை வந்து கண்டிப்பாக கொடுப்பார், சரிங்களா? ஸோ அதனால் பெரிய அளவுக்கு உடம்புல பிரச்சனை வராது. அதனால் தீர்க்காயுள் அப்படின்னு வந்து சொல்லிட முடியும். அதற்கு பிறகு சந்ததியினர், உங்களுக்கு வரப்போகிற சந்ததியினர், அதுக்கப்புறம் அவங்களுக்கு வரப்போகிற சந்ததியினர் வரைக்கும் அவங்களால எந்த ஒரு கெடுதல்கள் தொந்தரவுகள் வந்து ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் வந்து ரொம்பவே குறைவு, சரிங்களா? நல்ல குழந்தைகள் பிறப்பாங்க. அவங்களுக்கு பிறக்க போகிற குழந்தைகள் வரைக்குமே வந்து பார்த்திங்கன்னா எந்த பிரச்சனையுமே வராது அப்படின்னு வந்து சொல்லிட முடியும். இதனால் வாழ்க்கை முழுவதும் குழந்தைகளால் உங்களுக்கு பெரிய லெவலில் இருக்கிற பிரச்சனைகள் வந்து எதுவுமே வராது. நல்லவங்களாக இருப்பாங்க. அவங்க வந்து பார்த்திங்கன்னா உங்களை வந்து கடைசி காலத்தில் கண்ணும் கருத்துமாக பார்த்து கொள்வார்கள் அப்படின்னு வந்து சொல்லிட முடியும். இதில் 11ஆம் இடத்துல சூரியன் இருக்கும்போது ஒரே ஒரு உறவு தான் வந்து பாதிக்கப்படுறதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகம். அது எந்த உறவுனா மூத்த சகோதரன் அல்லது மூத்த சகோதரி. ஸோ இந்த இரண்டு உறவுகளாலும் பெரிய அளவுக்கு நன்மைகள் வந்து ஏற்படாது. அவங்க வந்து பார்த்திங்கன்னா உங்கள் மீது அதிகாரத்தை செலுத்துவதற்கான வாய்ப்புகள் வந்து ரொம்பவே அதிகமாக இருக்கும், சரிங்களா? உறவு நிலைகளை பொறுத்த வரைக்கும் இதுதான். உங்களுக்கு வாழ்க்கை முழுவதும் சொகுசான வாழ்க்கையை வந்து நிச்சயமாக வாழ்வீங்க. 25 வயதுக்கு பிறகே உங்களுக்கு அனைத்து விதமான நன்மைகளும் வந்து உங்களுக்கு கிடைச்சிடும். வண்டி, வாகனம், நல்ல வீடு, சொகுசான வீடு. அதாவது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். நார்மலாக இருக்கிற வீடை விட சொகுசான வீடுகள், சொகுசான கார்கள், நல்ல உணவு, இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எல்லாமே கிடைச்சிடும், சரிங்களா? ஒரு 5 ஸ்டார் லெவலில் தான் வந்து நீங்கள் வாழ்வீங்க அப்படின்னு வந்து சொல்லிட முடியும். தன்னுடைய ஆடம்பரத்துக்கோசம் நிறைய செலவுகள் வந்து செய்வீங்க, சரிங்களா? பணத்தை வந்து மிக சுலபமாக எப்படி சம்பாதிக்க வேண்டும் அப்படின்ற வழிகளை வந்து தெரிந்து வச்சிருப்பீங்க. நண்பர்களுடைய உதவி, ஆதரவு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கிடைக்கும். அதனால் படிப்படியாக முன்னேறாமல் ஒரே நேரத்தில் வந்து அப்படியே மேலே டாப்பில் போகிறது பார்த்தீங்களா? ஸோ அந்த மாதிரியான உயர்வுகள் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கும். அரசாங்கத்தின் மூலம் ஆதரவும் கிடைக்கும், பணமும் கிடைக்கும். 11ஆம் இடத்தில் சூரியன் இருப்பவர்களுக்கு பல வழிகளில் வந்து பணம் வரும், சரிங்களா? வாழ்க்கை துணையால் நல்ல மகிழ்ச்சி, சந்தோஷம் போன்றவற்றை ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் வந்து ரொம்பவே அதிகமாக இருக்கும், சரிங்களா? பொதுவாக இந்த இடத்துல சூரியன் இருக்கும்போது ஏழாம் இடத்தின் அதிபதி ரொம்ப வலுவோடு இருக்கிறது நல்லது. இல்லைனா வந்து சூரியன் இரண்டாம் திருமணத்தை வந்து செய்து வைப்பதற்கான வாய்ப்புகளை வந்து கொடுத்துருவார், சரிங்களா? இங்கே சொகுசான வாழ்க்கைன்னு வரும்போது சில நேரத்தில் இந்த ஏழாம் வீட்டு அதிபதி பலமாக இல்லைன்னா பல நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த சொகுசான வாழ்க்கைன்ற பேரில் பல பெண்களை நாடி போகிறதுக்கான வாய்ப்புகளும் அதிகம்.
ஆனால் இது ஒரு நல்ல ஸ்தானங்களிலேயோ, அதாவது சுபர் வீடுகள்லையோ அல்லனா ஆட்சி உச்சம் பெற்றிருந்தாலும் நிச்சயமாக வந்து அந்த மாதிரியான வழிகளை வந்து தேர்ந்தெடுக்க மாட்டார். குருவின் பார்வை இல்லைனா சுக்கிரன் பார்வை, புதனின் பார்வை இல்லைனா புதன் சேர்ந்திருக்கும் போது, இந்த மூன்று கிரகமும் சேர்ந்திருக்கும் போது பெரிய லெவலில் இந்த மாதிரி தவறான தொடர்புகளை வந்து ஏற்படுறதுக்கான வாய்ப்புகளும் ரொம்பவே குறைவு அப்படின்னு வந்து சொல்லிடும். நேர்மையான வழிகளில் வந்து சந்தோஷத்தை அனுபவிப்பவர்களாக இருப்பாங்க. சரிங்களா? அரசு வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாகவே அமையும். அரசாங்க வேலையெல்லாம் கிடைச்சிடுத்துனா மிக விரைவாக மேலே வந்து போயிருந்தோன்னா போய்கிட்டே இருப்பீங்க. அந்த அளவுக்கு மேல் அதிகாரிகளுடைய ஆதரவு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அதிகமாகவே கிடைக்கும். ஸோ சீக்கிரமாக முன்னேற வழியை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தேர்ந்தெடுத்து கொடுப்பாரு. அதற்கு பிறகு மற்றவர்களை வேலை வாங்கும் திறமை வந்து உங்களுக்கு இருங்க. அதாவது ஒரு வேலையை யார்கிட்ட கொடுத்தா எப்படி சீக்கிரமாக முடியும் அப்படின்ற ஒரு தலைமை பொறுப்பு வந்து உங்களுக்கு சுலபமாகவே அமைஞ்சிடும். ஸோ அதனால் உங்ககிட்ட எவ்வளோ பெரிய வேலை கொடுத்தாலும் நீங்களே செய்து முடிப்பீர்கள். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு கீழே இருக்கிறவங்கிட்ட கொடுத்து அதை சாமர்த்தியமாக முடிப்பீங்க அப்படின்னு வந்து சொல்லிட முடியும். அதே போல் தந்தையினால் ஆதரவு, தந்தை வழி சொத்துக்கள் அனைத்தும் வந்து கிடைக்கிற இடம். இதில் இன்னொரு சூட்சமம் வந்து நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கணும். சூரியன் 11ஆம் இடத்துல இருக்கும்போது 5ஆம் இடத்தை வந்து கண்டிப்பாக பார்ப்பார். ஸோ அப்படின்ற போது உங்களுடைய குழந்தைகள் வந்து உங்களுக்கு கட்டுப்பட்டு எல்லாமே வந்து உங்களுக்கு பிடித்த மாதிரி நடப்பாங்க. அந்த 5ஆம் இடம் வந்து அறிவு ஸ்தானத்தை வந்து குறிக்கிறது. ஸோ உங்களுக்கு படிப்பு விஷயத்திலும் வந்து பெரிய அளவுக்கு பிரச்சனை இருக்காது. சீக்கிரமாக எல்லாத்தையுமே கற்றுப்பீங்க அப்படின்னு வந்து சொல்லிட முடியும். 5ஆம் இடம் சந்தோஷம் அப்படின்றதையும் குறிக்கும். ஸோ அதனால் வாழ்க்கை முழுவதும் சந்தோஷம் வந்து உங்களுடைய வாழ்க்கையில் வந்து நிறைஞ்சு இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லிடலாம். ஸோ 5ஆம் இடத்தின் மூலமாக கிடைக்கப்படும் அனைத்தும் உங்களுக்கு கிடைக்கும். 11ஆம் இடத்தின் மூலமாக கிடைக்கும் அனைத்தும் உங்களுக்கு கிடைக்கும். அதனால் வாழ்க்கையில் இந்த சந்தோஷம் வந்து உங்களுக்கு நிலைத்து இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லிடலாம். இதில் வந்து இன்னொரு விஷயம், 11ஆம் இடத்துல வந்து நல்லா இல்லைன்னா என்ன அப்படின்றது வந்து நிறைய பேர் கேட்பீங்க. அப்படிலாம் வந்து எதுவுமே கிடையாது. பொதுவாக 10ஆம் இடம் வந்து சூரியன் வந்து திக்பலம் அடைவார். ஸோ அதுக்கு பக்கத்தில் 11ஆம் இடம் வந்து பார்த்திங்கன்னா எந்த வீடாக இருந்தாலும் சரி ஓரளவுக்கு வந்து நட்பு நிலைமை அப்படின்னு தான் வந்து எடுத்துக்கணும். ஸோ அப்படின்ற பட்சத்தில் உங்களுக்கு 11ஆம் இடத்தில் இருக்கும் சூரியன் மிகப்பெரிய கெடுதல்களை நிச்சயமாக வந்து செய்ய மாட்டார். சரிங்களா? நீச்ச நிலையிலே இருந்தாலும் கூட 11ஆம் இடத்தில் இருக்கும் சூரியனால் பெரிய அளவுக்கு பிரச்சனைகள் வந்து ஏற்படாது. இப்போ நான் நீச்ச நிலையில் இருந்தாலுமே நான் சொன்னதில் வந்து 50-50% வந்து கண்டிப்பாக உங்களுக்கு நடந்துடும். சரிங்களா? ஸோ நிச்சயமாக நல்லது தான் செய்வார். 11ஆம் இடத்தில் இருக்கிற சூரியன் உங்களுக்கு அமைஞ்சதுன்னா உங்கள் வாழ்க்கையிலே சந்தோஷமாக இருங்க, வாழ்க்கை துணையாலும் சந்தோஷமாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லிடலாம். ஓகே நண்பர்களே, இத்தோடு இந்த வீடியோவை வந்து முடிச்சிருக்கேன். கண்டிப்பாக வந்து தசை வந்து கண்டிப்பாக வரணுங்க. சரிங்களா? தசை வந்ததுன்னா கண்டிப்பாக 100% பலன்கள் வந்து நடைபெறும். அப்படி தசை வராத பட்சத்தில் ஒரு 50% பலன்கள் வந்து நடந்து கொண்டிருக்கும். சரிங்க நண்பர்களே, இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.